2023 நிகழ்வின் தொடக்கமாக அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. கொடிப்பாடல் இசைக்கவும்.
Naam Tamilar, Naam Tamilar என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலகுடி.
தேனும் இனிய தமிழ் மொழியும் தமிழினம் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம், அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம், பரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மா வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாயக விடுதலைக்காக தன்னுயிர் ஈந்த மா வீர தெய்வங்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம்.